Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் திருமண வாழ்க்கை, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு கல்வி எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவறிட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான லிங்கை வந்து கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் நண்பர்களுமே அவங்க ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நண்பர்களே, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி அனைவருமே வந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ள அனைவரையும் கேட்டுக்கொண்டு ராசி பலன்களுக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க. இது தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வியாழக்கிழமை. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை 6:54 பிறகு ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. மேலும் 3ஆம் இடத்தில் கேது பகவானும் 5ஆம் இடத்தில் மிகச்சிறந்த கிரக அமைப்பாக புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு அருமையான பிசினஸ் வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. உங்களுடைய வியாபாரம் குறித்த எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல அதிகமாக அதிகரித்து காணப்படும். ஆனாலும் வியாபாரத்துல மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகுதுங்க. ஒருவேளை உங்க வியாபாரம் வந்து சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக்கணும் அப்படின்ட்டு விரிவு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப பண்ணலாம். புதிதாக பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். வெளிநாடு தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான நல்ல வாய்ப்புகள் வருங்க. சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுசு புதுசாக சில டெக்னிக்கலான விஷயங்களை, டெக்னாலஜிஸை உங்களோட தொழிலில் நீங்கள் புகுத்தக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் ரொம்ப திருப்திகரமாகவே உங்களுக்கு அமையுங்க. உங்களது இடத்தை வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். அது வீடு சம்பந்தமாக இடமாக இருக்கலாம், அலுவலகம் சம்பந்தமாக இருக்கலாம். இடத்தை மாற்றணும்னு நீங்க ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைவீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாமே இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீடு அல்லது காலி இடம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் பெரிதாக விரிவடையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பிசினஸ் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் உங்களை இன்றைய தினம் வியாபாரத்துல மிகப்பெரிய ஒரு ஆளாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருங்க.
இன்றைய தினம் சில சிறப்பான நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில முக்கியமான நபர்கள் உங்களுக்கு நிதி உதவி செய்ய தயாரா இருப்பாங்க. ஏதாவது பார்ட்டி இன்னைக்கு நீங்க இன்வைட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பார்ட்டி இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கூடுதல் சக்திகள் கிடைக்கும். தனிமையிலேயே இருந்து பழக்கப்பட்டவர்களுக்கு இன்றைய தினம் விசேஷமான சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதன் மூலமாக ஏற்படுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது மனதிற்கினியவர் வேறு யாருடனும் எந்த விதமான தொடர்பிலும் இல்லைங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அதன் மூலமாக நீங்கள் சில முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் காதலை தெரிவிப்பதற்கு முன்னால் அவர் மனசுல யார் இருக்கிறாங்க, என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மூவ் பண்றது நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களது மன உறுதி காரணமாக அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக நல்ல முறையில் கழியக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாளாவே அமையுங்க. மன உறுதியோடு இருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் தனிமையில் இருக்கக்கூடிய நேரத்தை கொஞ்சம் அதிகமாகவே விரும்புவீங்க. அப்படி தனிமையில் இருக்கிறதும் உங்களுக்கு சில பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில திருமணமானவர்களுக்கு உங்களுடைய மனசுல பட்டக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகள் மற்றும் உங்களுடைய சந்தோஷமான நினைவுகளை அனைத்தையும் கூறி கலகலப்பாக பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் என்ற தினம் இருக்கிறதுனால சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இன்றைய உங்களுக்கு காத்திருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நமது சிம்மராசி அன்பர்கள் இன்றைய தினம் என்ன விதமான கலரை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கேஷ் கலராக கிரே கலர் இன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தற்பெருமை குறித்த சிந்தனைகள் அதிகரித்து காணப்படுங்க. நாம தான் பெரிய ஆளு, நாம இந்த விஷயங்கள்லாம் சாதிச்சிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப பெருமையாக நீங்கள் மற்றவர்களிடம் கூறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. அதே மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்கள் ஏற்படுங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அலைச்சல்கள் மூலமாக உங்களது திட்டங்கள் பாழாகலாம் என்பதால் நீங்கள் எங்கேயாவது வெளியே போறீங்க அப்படின்னா என்னென்ன பண்ணணுன்றதை நீங்கள் ஒரு சிறப்பான பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் குறையும் நண்பர்களே.
காஸ்ட்லியான திங்ஸ்லாம் இன்னைக்கு நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுல ஒரு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. சில காஸ்ட்லியான திங்ஸ் வந்து தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போகவோ இப்போ வாய்ப்புகள் இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. ஒருவேளை நீங்கள் முதலாளியாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்களிடமிருந்து உங்களுக்கு சிறப்பான ஒத்துழைப்பு இன்றைய தினம் காத்திருக்குங்க. எதிர்பாராத சில செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. ஆனால் நிதி நெருக்கடி ஆகாத வகையில் நீங்கள் அதை பார்த்துக்கிறது அவசியம். ரொம்ப அவசியமான செலவுகளை மட்டும் வகைப்படுத்தி அதை மட்டும் மேற்கொள்வது நல்லது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.